Mumbai Indians captain பதவியிலிருந்து Rohit Sharma நீக்கப்பட்ட உடனே கண்டிப்பா அடுத்ததா CSK தான் விளையாட போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இல்லவே இல்லைங்க, டெல்லி கேபிட்டல்ஸ் ஆல்ரெடி பேச்சுவார்த்தை நடத்திட்டாங்க, கண்டிப்பா Rohit Sharma டெல்லி கேபிட்டல்ஸ் தான் ஆடுவாரு அப்படின்ற மாதிரி பலரும் பல விதமா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. IPL mini action ஆனது நெருங்கிருச்சு. இதுக்கு மேல Rohit Sharma வேற அணிகளுக்கு செல்ல முடியுமா முடியாதா, ரூல்ஸ் என்ன சொல்லுது அப்படிங்கறத பத்தி டீடைல்டா பார்க்கலாம். IPL தொடர்ல பிளேயர்ஸ் எல்லாம் மாத்திக்குவாங்க இல்லையா, ட்ரேடிங் முறை, அந்த கால அவகாசமானது முடிவுக்கு வந்திருக்கு. இதுக்கு மேல பிளேயர்ஸ்லாம் அடுத்தடுத்த அணிகளுக்கு மாற முடியுமா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இந்த நேரத்துல மும்பை இந்தியன்ஸ் கேப்டனா ஹர்திக் பாண்டியாவை நியமிச்சிருக்காங்க. இதனால ரோஹித் சர்மாவுமே அணி மாறிடுவாரு அப்படின்ற மாதிரி தகவல்கள் அதிகமா வந்துகிட்டு இருக்கு. இதற்கிடையே தான் டெல்லி கேபிட்டல்ஸ் நிர்வாகமானது Rohit Sharma வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டிக்கிட்டு இருக்கிறதாகவும், ஆனா மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம் ரோஹித் சர்மாவை கொடுக்கறதுக்கு முன் வரல அப்படின்ற மாதிரி தகவல்களும் வெளியாகி இருக்கு. 2024 IPL mini ஏலமானது நாளை மறுநாள் துபாயில கோலாகலமாக நடைபெற இருக்கு. இந்த மினி ஏலம் தொடங்குறதுக்கு 5 நாட்களுக்கு முன்னாடியே, அதாவது டிசம்பர் 12ஆம் தேதியே பிளேயர்ஸை ட்ரேடிங் முறையில வாங்குறதுக்கான அவகாசமானது முடிவுக்கு வந்திருக்கு. இதுக்கு மேல ட்ரேடிங் முறையில எந்த வீரரையுமே எந்த அணியுமே வாங்க முடியாது. அப்படி இருக்கும்போது எப்படிங்க டெல்லி கேபிட்டல்ஸ் பேச்சுவார்த்தை நடத்துனாங்க, எப்படிங்க அவர் வேற டீமுக்காக ஆட முடியும் அப்படின்ற மாதிரி கேள்விகள் அதிகமா இருக்கு. ஆனா ட்ரேடிங் விதிமுறைப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இனி ஏலம் முடியிற வரைக்கும் தான் ட்ரேடிங் செய்ய முடியாது அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. வழக்கமாவே IPL தொடர் முடிஞ்சு 7 நாட்களுக்கு பிறகு பிளேயர்ஸ் டிரான்ஸ்பர் முறை அப்படின்ற விதிமுறை கடைபிடிக்கப்படுது. அந்த விதிமுறையானது IPL ஏலம் தொடங்குறதுக்கு 7 நாட்களுக்கு முன்னாடியே முடிவுக்கு வந்துடும். அதற்கு பிறகு IPL ஏலமானது நடக்கும். IPL ஏலம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கூட மீண்டும் பிளேயர்ஸை ஒப்பந்தத்தின் அடிப்படையில ட்ரேடிங் முறையில வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்த அணி வேணாலும் எந்த வீரர் வேணாலும் ஒப்பந்தம் செய்யலாம். அதற்கு சம்பந்தப்பட்ட அணியோட பேச்சுவார்த்தை நடத்திக்கலாம். இந்த ட்ரேடிங் முறையானது IPL தொடரானது தொடங்குறதுக்கு 30 நாட்களுக்கு முன்பு வரைக்கும் தான் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். இதனால Rohit Sharma மட்டும் கிடையாது, எந்த ஒரு பிளேயரை வேணாலும் எந்த ஒரு அணி நிர்வாகமோ ஒப்பந்தத்தின் மூலமா வாங்கலாம். மும்பை இந்தியன்ஸ் டீம்ல இருக்கக்கூடிய சீனியர் பிளேயர்ஸ் பலருமே ஹர்திக் பாண்டியாவை கேப்டன் பதவியில நியமிச்ச காரணத்தினால Rohit Sharma ரொம்பவே அதிருப்தியில இருக்காரு. கண்டிப்பா மினி ஏலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட IPL பரபரப்பு பயங்கரமா இருக்கும் அப்படின்ற மாதிரி கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்காங்க.